அன்பு உறவுகளுக்கு வணக்கம் படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார் எப்படி இந்த விஷயத்தை கணவனிடம் போகிறோம் என்று திகைத்து போய் அமர்ந்திருந்தாள் இன்ஸ்பெக்டர் மாலதி காவல்துறையில் இடமாற்ற உத்தரவு வாங்குவது அவ்வளவு சுலபமில்லை அதற்கு பல லட்சம் ரூபாய் செலவாகும் என்று அவளுக்கு தெரியும் மதுரையில் ஆர்டிஓ அலுவலகத்தில் பணிபுரியும் அவள் கணவன் கை நிறைய சம்பளமும் பை நிறைய கிம்பலமும் வாங்குபவன் எத்தனை லட்ச ரூபாய் ஆனாலும் தானே கொடுத்து விடுவதாக சொல்லியிருந்தான் திருமணமாகி ஓராண்டு தனித்தனியாக வாழ்ந்து வார இறுதி நாட்களில் சந்திப்பு என்ற நிலைக்கு பழகி கொண்ட பின் எல்லா நாளும் கணவனுடன் இருக்கலாம் என்ற செய்தி மாலதிக்கு இனிக்கத்தான் செய்தது ஆனால் அதற்கு இப்படி ஒரு விலையா தன்னுடைய இடமாற்ற உத்தரவுக்காக கேட்கப்பட்ட விலையை கணவனிடம் சொல்வதா வேண்டாமா என்ற குழப்பமும் இருந்தது மாலதியின் புருஷன் மணி இயற்கையிலேயே கோபக்காரன் இதை கேட்டு ஏதாவது அசம்பாவிதமாக செய்துவிட்டால் மாலதியின் அலைபேசி அழைத்தது மாலதியின் உயரதிகாரி அழைத்தார் மாலதி நான் சேகர் பேசுகிறேன் குட் மார்னிங் சார் சாஸ்திரி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மசாஜுங்கிற பேரில் விபச்சாரம் நடக்கிறதா தகவல் வந்திருக்கு எஸ் சார் பகல்லையே நடத்துகிறாங்களாம் நீங்கள் சரியாக பதினோரு மணிக்கு அங்கே போங்க கையும் கலவமா ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்துருங்க எஸ் சார் மணி பத்தரையாகி இருந்தது ஹெட் கான்ஸ்டபிள் பாண்டி வந்தவுடன் போகலாம் என்று தீர்மானித்தாள் மாலதி இந்த பாண்டிதான் அவளுக்கு ஆதரவாக இருக்கிறான் மதுரைக்கு பணி வேண்டும் என்று அவள் விருப்பம் பல நாட்கள் கிடப்பிலேயே கிடந்தது பாண்டிதான் அது இருக்கும் இடத்தை மோப்பம் பிடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நகர்த்தினான் அந்த உத்தரவில் கையெழுத்து போடும் வல்லமையுடைய அதிகாரியின் மேஜைக்கு அந்த விண்ணப்பம் போனவுடன் அவளை அழைத்து கொண்டு அந்த அதிகாரியை பார்க்க போனான் அவனை வெளியே இருக்க சொல்லி மாலதியிடம் தனியாக பேரம் பேசினார் அந்த உயர் அதிகாரி நீங்க மதுரைக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்க பொதுவா இதுக்கு இன்னைக்கு ரேட்டு இருபது லட்சம் ரூபாய் ஆனா உங்ககிட்ட நான் அதை கேட்க போகிறதில்ல அத என்பதில் அவர் கொடுத்த அதிகப்படி அழுத்தம் அவர் எதை கேட்கப் போகிறார் என்பதை அவளுக்கு கோடிட்டு காட்டியது அசிங்கமாக சிரித்தபடி அதைவிட அசிங்கமாக பேசினார் அதிகாரி நான் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக் இல்லை இல்லை அந்த விஷயத்தில் நான் ரொம்பவே ஸ்ட்ராங் சந்தேகம்னா பீச் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் செண்பகலட்சுமி கிட்ட கேட்டு பாருங்களே அடுத்த வாரம் நான் கொடைக்கானல் போகிறேன் நீங்கள் என் கூட வரணும் நாளே தான் உங்களுக்கு டியூட்டி மார்க் பண்ண சொல்லிடுறேன் திரும்பி வந்தவுடன் உங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் ரெடியாக இருக்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்வது இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம் ரெண்டு நாள் யோசிங்க ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போ நீங்க போகலாம் பேய் அறைந்ததை போல் வெளியே வந்தாள் மாலதி இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என கங்கணம் கட்டிக்கொண்டாள் அவள் சொல்லாமலேயே கண்டுபிடித்து விட்டான் பாண்டி பணம் தவிர வேற ஏதாவது கேட்டாரா மேடம் உயிரில்லாமல் தலையாட்டி நடந்ததை சொன்னாள் யதார்த்தமாக யோசிச்சு பார்த்து முடிவிடுங்க மேடம் இந்த ஆள் சொன்னால் கரெக்டாக செஞ்சிருவாரு அந்த விஷயத்தில் நேர்மையான ஆள் என்ன எழவு நேர்மையோ என்று அழுத்து கொண்டாள் மாலதி என்ன மேடம் யோசனையில் இருக்கீங்க பாண்டியின் பேச்சு அவள் நினைவலைகளை கலைத்தது பாண்டி நாலு லேடி கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு உடனே கிளம்பணும் பிராத்தல் ரைடு செய்ய போகிறோம் எங்கே மேடம் அடையாறு சாஸ்திரி நகரில் விலாசத்தை சொன்னால் அங்கே வேண்டாமே மேடம் வழிந்தான் பாண்டி ஏயா நான் அவங்க கஸ்டமர் மேடம் எனக்கு ரெகுலராக ஒரு ஆள் வரும் சரோஜான்னு பேரு சூப்பர் தூ உனக்கெல்லாம் எவையா போலீஸ்ல வேலை கொடுத்தது தன்னை தகாத உறவுக்கு அழைத்த உயரதிகாரியிடம் சொல்ல முடியாத வார்த்தைகளை பாண்டியிடம் சொன்னாள் மாலதி மதியம் ஒரு மணி சாஸ்திரி நகரில் சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டில் நடத்திய அதிரடி சோதனையின் விளைவாக நான்கு அழகிகள் மற்றும் தொழில் நடத்தி கொண்டிருந்த நடுத்தர வயது பெண்மணியையும் ஜீப்பில் அள்ளி போட்டு அழைத்து வந்தனர் மற்றவர்கள் அடங்கி ஒடுங்கி இருக்க பாண்டியினாலான சரோஜாதான் கொண்டிருந்தாள் யோ என்னையா யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன நெறிந்து கொண்டிருந்தான் பாண்டி ஏய் மரியாதையா பேசு அவரு ஹெட் கான்ஸ்டபுள் தெரியும்ல அவரு என்னோட கஸ்டமர் அது உங்களுக்கு தெரியும்ல வாய மூட்ரி ஏங்கா கோச்சிக்கிறீங்க முன்சீட்டில் அமர்ந்திருந்த மாலதி திரும்பி சரோஜாவின் முகத்தில் அடித்தாள் அடியின் வேகத்தில் நிலை குலைந்து விழப்போனவளை மற்ற பெண்கள் தாங்கி பிடித்தனர் யாருக்கு யாருடி அக்கா இன்னொரு தர அந்த வார்த்தையை சொன்ன அறுத்துருவேன் சரிக்கா இனிமே அப்படி சொல்லல மீண்டும் ஒரு முறை திரும்பி தன் பலத்தையெல்லாம் திரட்டி சரோஜாவை அடித்தாள் மாலதி இன்னொரு தரம் அந்த வார்த்தையை கேட்டேன் கொலையே செஞ்சிருவேன் ஸ்டேஷனுக்கு வந்தவுடன் மாலதி முன் தலையை சொரிந்தபடி நின்றான் பாண்டி என்னையா மாலதியின் குரலில் எரிச்சல் இருந்தது மேடம் அந்த பொண்ணை மட்டும் விட்டுரும் எனக்காக ப்ளீஸ் ஏன் ஓ ஆளுங்கிறதுனாலயா அப்படின்னா இவளை இங்கேயே வச்சு மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கோ அவளை விட்டுறேன் என்ன சொல்ற லாக்கப்பில் இருந்த சரோஜா பலமாக கைத்தட்டினாள் சூப்பர் எக்கோ தன் கையில் இருந்த தடியை சரோஜாவை பார்த்து தூக்கி எறிந்தாள் மாலதி தோய்ந்து போன முகத்துடன் விலகி சென்று விட்டான் பாண்டி பாண்டி எல்லாருக்கும் பிரியாணி பொட்லமோ டீயும் வாங்கி கொடுத்துரு நாளைக்கு காலையில் தான் கோர்ட்டுக்கு கூட்டிக்கிட்டு போக போகிறோம் சாயங்காலமாக எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சுரத்தில்லாமல் சரி என்றான் பாண்டி அவன் கையில் தனியாக நூறு ரூபாயை வைத்தாள் மாலதி உன் ஆளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடு பாண்டியின் முகம் மலர்ந்தது ஸ்டேஷனை பார்த்துக்கோயா நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் உன் ஆளோட பேசு ஆனா அத்துமீறாம பாத்துக்க சரியா எஸ் மேடம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே மாலதியின் கணவன் அவளை அழைத்தான் போன விஷயம் என்னாச்சு அது வந்து வந்து ஏன் இழுக்கிற விஷயத்த சொல்லு பணம் நிறைய கேட்டாங்களா எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம் பணம் கேட்கலங்க அப்புறம் தட்டு தடுமாறி விஷயத்தை சொன்னாள் மாலதி தன் கணவன் கோபம் வந்து காட்ச் மூச்சென்று கத்தப்போகிறான் என்று நினைத்தாள் ஒருவேளை இந்த போலீஸ் வேலையே வேண்டாம் நான் சம்பாதிப்பதே நமக்கு போதும் என்று சொல்லிவிடுவான் என எதிர்பார்த்தாள் அப்படி சொன்னால் உடனே வேலைக்கு தலைமுழுகி மதுரைக்கு ரயில் ஏறிவிட வேண்டியதுதான் என்றும் தீர்மானித்தாள் அப்பா என் வயித்துல பால வார்த்தை செல்லாம் இருபது முப்பது லட்சம் ரூபா கேட்டுருவாங்களோன்னு பயந்து போயிட்டேன் நான் வீடு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை கொடுக்கணுமேன்னு நினைச்சேன் பைசா செலவில்லாமல் காரியம் முடியணும்னு இருக்குது வண்டியூர் மாரியம்மனை நல்லா கும்பிட்டுக்கிட்டு ஆஃபீஸர் கூட போயிட்டு வந்துருமா தன் சாப்பாட்டு இலையிலேயே வாந்தி எடுத்து விட்டாள் மாலதி அது எப்படி ஒரே வாக்கியத்திலேயே சோரம்போ மாரியம்மனை கும்பிட்டுக்கோ என்று தன் கணவனால் பேச முடிகிறது கல்லாவில் அமர்ந்திருந்த ஓட்டல் முதலாளி ஓடி வந்தார் நீங்கள் வேறு இடத்துல போய் உட்காருங்க மேடம் உங்களுக்கு புதுசாக எலை போட்டு சாப்பாடு போட சொல்கிறேன் வேண்டாம் சார் என்னால் சாப்பிட முடியாது வயிறு சரியில்லை நான் வரேன் மாலை நான்கு மணி வாக்கில் தன் காவல் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தாள் மாலதி லாக்கப்பில் இருந்த சரோஜாவுடன் சல்லாபம் செய்து கொண்டிருந்த பாண்டி அவளை பார்த்ததும் சட்டென்று விலகி ஓடி வந்து விரைப்பாக ஒரு சல்யூட் வைத்தான் என்ன மேடம் சோர்ந்து போயிருக்கீங்க சாப்பிடலையா சாப்பிட முடியல பாண்டி ஏ மேடம் தன் கணவன் சொன்னதை கூறினாள் அப்புறம் என்ன மேடம் அவரே ஓகே கொடுத்துட்டார்ல ஆஃபீஸருக்கு போன போட்டு விஷயத்த சொல்லுங்க காரியத்தை முடிங்க மேடம் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது என்னை பற்றி நாளை நல்ல வார்த்தை சொல்லுங்க மேடம் மாலதிக்கு வெறுப்பாக இருந்தது ஸ்டேஷனுக்குள் இருக்கவே பிடிக்கவில்லை பால் வியாபாரிகள் சாலை மறியல் செய்து கொண்டிருப்பதாக தகவல் வரவே உடனே கிளம்பி போய்விட்டாள் மாலதி இரவு ஏழு மணிக்கு திரும்பி வந்தபோது லாக்கப் கதவோடு ஒட்டி நின்றபடி சரோஜாவை கொண்டிருந்தான் பாண்டி இந்த கழுதைகளை நாலு தட்டு தட்டே விசாரித்து எஃப்ஐஆர் போடுவோம் என்று தீர்மானித்தாள் மாலதி விஷயத்தை சொன்னவுடன் லாக்கப் அறைக்குள் மாலதிக்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டான் பாண்டி சரியா அக்கா முகத்துல சுரத்தே இல்லையே சரோஜா அக்கா பாட்டு பாட ஆரம்பித்தவுடன் மாலதிக்கு எங்கிருந்துதான் அந்த கொலைவெறி வந்ததோ தெரியவில்லை பாண்டி கையில் இருந்த லத்தியை பிடுங்கி சரோஜாவின் வாயிலேயே போட்டாள் சரோஜாவின் சில பற்கள் உடைந்து உதடு கிழிந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது நல்ல வேலையாக சரியான சமயத்தில் தடுத்து நிறுத்திவிட்டான் பாண்டி இல்லாவிட்டால் மாலதிக்கு இருந்த ஆத்திரத்திற்கு சரோஜா லாக்கப்பிலேயே சமாதியாகி இருப்பாள் காசுக்கு முந்தி விரிக்கிற என்னோட என்னடி அக்கா உறவு இனி ஒரு தரம் அக்காங்கிற வார்த்தையை கேட்டேன் கொலை செய்திருவேன் சரோஜாவுக்கு தாங்க முடியாத வழி கண்கள் நிரம்பிவிட்டன தன் கைகளால் அடிபட்ட வாயை மூடியபடி மாலதியை கோபத்துடன் முறைத்துப் பார்த்தாள் வேசித்தன செய்கிறவளுக்கு அக்கா உறவு கேட்குதாக்கும் அதற்கு மேல் சரோஜாவால் பொறுக்க முடியவில்லை கையை வாயிலிருந்து எடுத்தாள் நீ செய்கிறது என்னவா பூட்ஸ் அணிந்த தன் கால்களால் சரோஜாவின் இடுப்பில் மாறி மாறி உதைத்தாள் மாலதி சும்மா இரு கழுத சரோஜாவை அடக்க முயன்று கொண்டிருந்தான் பாண்டி நான் காசுக்காக படுக்கிறது வேசித்தனம்தான் நீ டிரான்ஸ்ஃபருக்காக ஆஃபீஸரோட படுக்க நினைக்கிறது பத்தினி விரதமா நானாவது சோத்துக்கில்லாம செய்கிறேன் நீ இன்னும் சொகமா வாழணும்னு செய்கிற அதுக்கு உன் புருஷனே உடந்த ஃபு என்று சரோஜா துப்பிய போது இரத்தத்தோடு சேர்ந்து அவளது உடைந்த பற்களும் கீழே விழுந்தன அவளை மிதிப்பதற்காக மாலதி தூக்கிய கால் அப்படியே அந்தரத்தில் நின்று கொண்டிருந்தது பின் மாலதி விடுவிடுமென்று வெளியே போய்விட்டாள் பாண்டி எல்லாத்தையும் வெளியே விட்டுறியா எஃப்ஐஆர் போட வேண்டாம் மதியம் நம்ம அங்கே போகும்போது யாருமே இல்லைன்னு சொல்லிரு புரியுதா மற்றவர்கள் விட்டால் போதும் என்று ஓடிவிட்டனர் சரோஜா மட்டும் தயங்கி தயங்கி மாலதியின் இருக்கைக்கு வந்தாள் நிமிர்ந்து பார்த்தாள் மாலதி சரோஜாவின் உடம்பு அந்த தொழிலுக்கே உரித்தான வளமையுடன் இருந்தது என்றாலும் முகத்தில் அதீதமான வாட்டம் இருந்தது புருஷன்தான் சொல்கிறாரேன்னு சொல்றாரேன்னு ஏடாவுடமா எதுவும் செஞ்சிராத ஆம்பளைங்க அதை மறக்கவே மாட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது ஆஃபீஸர் ஒன்று அங்கே தொட்டானா இங்கே தொட்டானான்னு அசிங்கமாக கேட்டுக்கிட்டே இருப்பான் நான் வரேங்க்கா இந்த முறை சரோஜா அக்கா என்று அழைத்த போது மாலதிக்கு கொஞ்சம் கூட கோபம் வரவில்லை நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்யுங்கள் நன்றி வணக்கம்